ரெகுலராக சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான் எஸ்டபிள்யூபி ஆப்ஷனில் நீங்கள் மந்த்லி விட்ராயல் பண்ண முடியும். அதாவது ஏழு எட்டு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் விட்ரா பண்ணலாம். எட்டு பர்சன்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு வந்து எட்டு லட்ச ரூபா. நீங்கள் ஒரு பத்து லட்சமோ இல்லை ஐம்பது லட்சமோ எவ்வளோ பணம் வச்சுருந்தாலும் மியூச்சுவல் ஃபண்டில் சொன்ன மாதிரி இதில் ஒரு ஒம்பது பர்சன்ட் தானாகவே ரெகுலர் ரிட்டர்ன்ஸ் வந்துடும். ஒரு பத்து லட்சம் வச்சுருக்கீங்களா, இல்லை ரிட்டையர் ஆன பிறகு ஒரு ஒரு கோடி ரூபாய் வச்சுருக்கீங்கன்னா ETtamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ரெகுலர் ரிட்டர்ன்ஸ். அதாவது ஒரு அறுபது வயசில் ரிட்டர்ன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது எனக்கு ரெகுலர் ரிட்டர்ன்ஸ் வேணும், என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும். அதாவது இது வரைக்கும் எஃப்டியில் போட்டிருப்போம், இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு ரிட்டர்ன்ஸ் எடுத்திருப்போம், இல்லைனா மந்த்லி இன்கம் ஸ்கீம் போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்துருப்போம், ஆர்எல்ஸ் இது எல்லாமே ரெகுலராக நீங்கள் பண்ணுறது. அதை தாண்டி ஒரு மூணு நல்ல ஆப்ஷன் நான் சொல்ல போகிறேன். அந்த ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்றது நீங்கள் சூஸ் பண்ணலாம். இல்லை மூணுத்துலேயுமே ஸ்ப்ளிட் பண்ணி கூட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பண்ணலாம். அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி கேள்விப்பட்டிருக்கேன், அப்புறம் லம்சமாக கேள்விப்பட்டிருக்கேன். மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து பென்ஷன் வருமா அப்படின்னு பார்த்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண வைக்க முடியும். ரெகுலராக எஸ்ஐபியில் நீங்கள் முப்பது வயசில் ஸ்டார்ட் பண்ணி பண்ணியிருக்கலாம், இல்லை லம்சமாக அப்பப்போ நீங்கள் பணம் போட்டிருக்கலாம். அப்படி இல்லையா ரிட்டையர் ஆன பிறகு ஒரு லம்சம் பணம் வந்திருக்கும். சரி, ஒரு ஒன் க்ரோர் போட்டிருக்கீங்க வச்சுருக்கீங்க அப்படின்னா எக்ஸாம்பிள் கால்குலேஷன் பர்பஸ் அந்த ஒன் க்ரோரை வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணிவிட்டு ரெகுலராக சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான் எஸ்டபிள்யூபி ஆப்ஷனில் நீங்கள் மந்த்லி விட்ராயல் பண்ண முடியும். அதாவது ஏழு எட்டு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் விட்ரா பண்ணலாம். எட்டு பர்சன்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு வந்து எட்டு லட்ச ரூபா. கிட்டத்தட்ட மாதத்துக்கு வந்து ஒரு sixty thousand seven point two லேக்ஸ்லேருந்து seventy thousand எழுபதாயிரம் ரூபாய் வச்சுப்போம், எயிட் பாயிண்ட் ஃபோர் லேக்ஸ் வரும். ஸோ இந்த பர்சன்டேஜை வந்து மந்த் ஆன் மந்த் வந்து நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஒன்றாந்தேதியான ஹிட் ஆகணும்னு நீங்கள் டிரான்சாக்ஷன் இனிஷியேட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மாதம் மாதம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். ஒரே ஒரு விஷயம், இந்த ஒரு கோடி ரூபாய் வந்து உங்களுக்கு உடனே தேவைப்படும், இல்லைனா த்ரீ இயர்ஸ் தேவைப்படும்னா குயிக்காக பணம் போகும். பட் வந்து லாங் டேர்ம் இது வந்து நான் நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸ்க்கு எடுக்க மாட்டேன், இல்லை ஃபைவ் ப்ளஸ் இயர்ஸ்க்கு தேவைப்படாது அப்படின்னா நீங்கள் போட்ட பணமும் அப்ரிஷியேட் ஆகும். எப்படின்னா நம்ம போடுறது வந்து ஒரு பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்டோ ஒரு ஈக்விட்டியில் மல்டி அசட் ஃபண்டோ இந்த மாதிரி ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபண்டும் அப்ரிஷியேட் ஆகும். அட்லீஸ்ட் ஒரு டுவெல் பர்சன்ட் அண்ட் அபவ். நம்ம விட்ரா பண்ணுறது seven to eight eight point four percent withdraw பண்ணும்போது ரிமைனிங் ஃபோர் பர்சன்ட் வந்து வருஷா வருஷம் அப்ரிஷியேட் ஆகிற கணக்கு. ஸோ ம ஐசிஐசிஐயில் ப்ருடென்ஷியல் மல்டி அசெட் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஃபிஃப்டீன் அண்ட் அபவ் கொடுத்துருக்கு. இப்போ ஒரு ஃப்ளெக்ஸி கேப் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைனா ஒரு பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்ட் ஹெச்டிஎஃப்சியில் எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் ஒரு டுவெல் அண்ட் அபோவ் தாராளமாக கொடுத்துருக்கு. இந்த மாதிரி ஃபண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே ஒரு between seven to eight percent withdrawal, மாதம் அறுபது அறுபத்தஞ்சாயிரம் விட்ராயல் போட்டுட்டு ரிமைனிங் வந்து அப்படியே இருக்கும். ஸோ ஒரு த்ரீ ப்ளஸ் இயரில் பார்த்தீங்கன்னா உங்கள் போட்ட பணத்துலேருந்து கண்டிப்பாக ஒரு அப்ரிசியேஷன் நடந்திருக்கும், விட்ராயலும் ரெகுலராக பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டென் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் பர் மந்த்னா வருஷத்துக்கு seven point two lakhs or eight point four lakhs. பத்து வருஷத்தில் எழுபத்தி ரெண்டு லட்சமோ எண்பத்தி நாலு லட்சமோ நீங்கள் விட்ரா பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் அது இல்லாமல் நீங்கள் போட்ட ஒரு கோடி ரூபாயும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபாய் ஆயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு based on last ten years data. இது எஸ்டபிள்யூபி கால்குலேட்டர் பண்ணியும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். இது என்ன அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபிக்ஸடாக seven percent and above post office மாதிரி கிடைக்குது, ஆனால் அப்ரிசியேஷனும் நடக்குது அப்படின்ற டூவல் பெனிஃபிட் நமக்கு கிடைக்குது. சரி, S W P one of the option. சரி, மொத்தமாக இதில் பணம் போட பயமாக இருக்குது, இல்லைனா போடலாமா அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆன்விட்டி. ஆன்விட்டியில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக எனக்கு ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னா லம்சமாக போட்டுட்டு ரெகுலராக ஒரு செவன் பர்சன்ட் அதே கணக்கு தான் வரும். ஒரு six point five to seven, seven point five maximum based on எவ்வளோ டைம் பீரியட் போடுறீங்கன்றதை பொறுத்து லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இது ஒரு ஆப்ஷன் கிடைக்கும். பேசிக்காக இது ஃபிக்ஸட் ரிட்டர்ன் ஃபிக்ஸடாக தான் கடைசி வரைக்கும் இருக்கும். எனக்கு சிக்ஸ்டியில் ஆரம்பித்து எயிட்டி வரைக்கும் வேணும், அதுக்கப்புறமா கேபிட்டல் எனக்கு திருப்பி கொடுத்துருங்கன்னா அந்த ஆப்ஷன் பண்ண முடியும். இல்லை இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த ஆப்ஷன் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இறந்த பிறகு நாமினிக்கு ஃபுல் ரிட்டர்ன் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். இல்லை அதுக்கப்புறமா இன்க்ரீஸ் ஆகணும்னா பண்ணிக்கலாம். நீங்கள் போடும்போதே நிறைய பெனிஃபிட்ஸ், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குன்றதை அட்வைசர்கிட்டயோ ஏஜென்ட்டுக்கிட்டயோ கேட்டிங்கன்னா அவங்க வந்து கிளியராக இதை கம்யூனிகேட் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ மூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இது நியூ ஏஜ் இன்வெஸ்ட்மெண்ட். சரி, இன்னும் நிறைய பேர் வந்து நாற்பது வயசில் யோசிக்கிறது, ஆல்ரெடி ஒரு வீடு கட்டி முடிச்சிட்டேன், ஃப்ளாட்டோ ஏதோ ஒன்று இஎம்ஐ கட்டிட்டேன், என்னோடய அறுபது வயசில் ரெண்டல் இன்கம்காக ஒரு புது வீடு பார்க்குறேன், புது ஆப்ஷன் யோசிக்கிறேன், வீடு வாங்கலாமா, ஒரு டென் லேக்ஸ் சேர்ந்தோடனே டவுன் பேமெண்ட் கட்டிட்டு மீதியை போட்டுட்டோன்னா என்னோடய கடைசி காலத்துக்கு வந்துடும். பட் பிரச்சனை என்னென்னா உங்களுக்கு ரெண்டல் இன்கம் ஒரு ஃபோர் பர்சன்ட் தான் கிடைக்கும், three and half four percent. அப்போ இந்த three and half four percent வந்து அறுபது வயசில் பத்துமான்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஷார்ட் ஃபால் தான் இருக்கும். உங்களுக்கு பென்ஷனும் கிடையாது. ஏன்னா கவர்மெண்ட் கவர்மெண்ட்டில் சென்ட்ரலோ ஸ்டேட்டில் இருந்தாலுமே டூ தௌசண்ட் ஃபோருக்கு மேலே பென்ஷன் கிடையாதுன்றது கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிடுச்சு. ஸோ பென்ஷன் வராது. ஸோ நீங்கள் எவ்வளோ சேர்த்து வைக்கிறீங்களோ அதுதான் கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரு பத்து லட்சமோ இல்லை ஐம்பது லட்சமோ எவ்வளோ பணம் வச்சுருந்தாலும் மியூச்சுவல் ஃபண்டில் சொன்ன மாதிரி இதில் ஒரு ஒம்பது பர்சன்ட் தானாகவே ரெகுலர் ரிட்டர்ன்ஸ் வந்துடும். ஒரு பத்து லட்சம் வச்சுருக்கீங்களா, இல்லை ரிட்டையர் ஆன பிறகு ஒரு ஒரு கோடி ரூபாய் வச்சுருக்கீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டோ இல்லை தேர்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி லேக்ஸ் வந்து நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு அதுக்கு வந்து ஒம்போதரை பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் அபோவ் ஃபிக்ஸடாக கிடச்சிரும். வருஷா மா வருஷத்துக்கு நைன் பர்சன்ட்னா மாதம் மாதம் ஸ்ப்ளிட் பண்ணி ரெண்டல் இன்கமாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க. என்ன பெனிஃபிட், உங்களுக்கு தேர்ட் இயர்லேருந்து அப்ரிசியேஷன் ஆக ஆரம்பிக்கும். ஒம்பது பர்சன்ட்றது ஒம்பதரை பத்து பர்சன்ட் ஆகலாம். ஒரு அஞ்சு வருஷத்தில் பன்னெண்டு பதிமூணு பர்சன்ட் வரைக்கும் போகும். ஸோ உங்கள் கேபிட்டல் இன்க்ரீஸ் பண்ணாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் இன்க்ரீஸ் ஆக போகுது. And over period of eight nine இயர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் போட்ட கேபிட்டலும் டபுள் ஆகிடும். முப்பது லட்சம்ன்றது அறுபது லட்சம் ஆகிடும். ஏன்னா கமர்ஷியல் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது.
And lease period three to six years வச்சுருப்பாங்க. அந்த லீஸ் பீரியட் முடிஞ்ச பிறகு ரெனியூ பண்ணாலும் பண்ணலாம். இல்லை நீங்கள் திருப்பி கொடுக்குற கமர்ஷியல் வேல்யூ அந்த தேர்ட்டி லேக்ஸ் வந்து ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் ஆயிருந்ததுன்னா அந்த கேபிட்டல் எடுத்து நீங்கள் ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டும் வேறு இன்வெஸ்ட்மெண்ட்டில் வேறு ப்ராப்பர்ட்டியில் போட முடியும். என்ன அட்வான்டேஜ்? எல்லாமே digital valuations as well as legality எல்லாமே வெரிஃபை பண்ணிவிடுவாங்க. நம்ம வந்து அதை அந்த டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணி நம்பிக்கை வந்த பிறகு ஆன்லைனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. இது ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸு, ரோட்வே ப்ராஜெக்ட்ஸ் இதெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் கீழே வந்தது. இப்போ புதுசாக இந்த வருஷம் தான் போன மாதம் செபி வந்து S M R E I T small and medium real estate investment trust அப்படின்றத கிரியேட் பண்ணாங்க. அட்வான்டேஜ் என்னென்னா இதுவும் ரெகுலேட்டட், ஃப்ராக்ஷனலாக யார் வேணால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் டென் லேக்ஸ் அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. ஸோ செகண்ட் வீடு அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதில் ஆன்லைனில் எவ்வளோ ப அசெட் பில்ட் பண்ண முடியும், அந்த அசெட் மூலமாக ரெகுலர் இன்கம் வரும். ஏன்னா நீங்கள் எவ்வளோ பணம் போட்டிருக்கீங்கன்னு யாருக்கும் தெரியாது. செலவு பண்ணுறதுக்கு பணம் வந்துடும், அதுக்கு நீங்கள் டேக்ஸ் சிம்பிளாக கட்டிடுவீங்க. And fixed returns month on month தானாகவே வந்துடும், நீங்கள் கவலையே பட வேணாம். அண்ட் அதுவும் ரெகுலேட்டடும் ஆயிடுச்சு, ஸோ தைரியமாக இருக்கலாம். ஸோ இந்த மூணு ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ரெகுலராகவும் பணம் கிடைக்கும், as well as capital appreciate ஆகும். செகண்ட் வந்து ரொம்ப ரொம்ப சேஃபு ஆனுவிட்டி. நீங்கள் இருக்கும் போதும் ஃபிக்ஸட் இன்கம் வேணும், உங்கள் மனைவிக்கோ ஸ்பௌஸ்க்கு அதுக்கப்புறம் பணம் வேணும். அண்ட் நாமினிக்கு வந்து ஃபுல் பணம் போய் சேரணும்னா ஆனுவிட்டி, இதில் கேபிட்டல் அப்ரிஷியேட் ஆகாது. மூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட பணம் ரெகுலர் ரிட்டர்ன்ஸ் ஒம்பது பர்சன்ட் அண்ட் அபோவ் கிடைக்கும். அண்ட் கேபிட்டலும் அப்ரிஷியேட் ஆகும் ஒரு பீரியட் ஆஃப் டைம். இந்த F C R E fractional commercial real estate investment பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு சில companies already establish last four five இயர்ஸாக இருக்காங்க. ஹெச்பிட்ஸ் பெங்களூர் பேஸ் பண்ணியிருக்காங்க, அசெட் மாங்க் வந்து ஹைதராபாத் தெலுங்கானா பேஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஸ்ட்ரேட்டான்ற கம்பெனி அதுவும் Bangalore based. And across India இவங்க வந்து வேர் ஹவுசஸ், இவங்க எப்படி ரெண்டல் இன்கம் இவ்வளோ ஜாஸ்தியாக தர முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியை எவால்வேட் பண்ணி எவ்வளோ ரேட் அங்கே கொடுக்கலாம் அப்படின்ற அசஸ் பண்ணி தனி ப்ராப்பர்ட்டி க ஏஜென்சி யார்கிட்டயோ அவங்கக்கிட்ட அசஸ்மெண்ட் வாங்கிட்டு அந்த ப்ராப்பர்ட்டிக்கு இந்த ரெண்டல் இன்கம் கரெக்டுன்னு சொல்லி அவங்க வந்து பிட்டர்ஸ் இன்வைட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஐடி ப்ராப்பர்ட்டி ஒரு கம்ப்ளீட் ஃப்ளோர் லெவன் ஃப்ளோர்ஸ் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய பார்த்துருக்கோம், பதினோரு மாடி இருபது மாடி. அதில் ஒரு ஃப்ளோரோ ரெண்டு ஃப்ளோரோ எடுத்து அந்த ஃப்ளோருக்கு எவ்வளோ ரெண்டல் இன்கம் வாங்கினா கரெக்டாக இருக்கும், அந்த ரெண்டல் இன்கம் வந்து எந்த கம்பெனி கொடுக்க ரெடியாக இருப்பாங்க, ஒரு பிட்டிங் ப்ராசஸில் இவங்க பண்ணுறாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக கிட்டத்தட்ட ப்ராப்பர்ட்டி மேனேஜர்ஸ் ஒர்க்கை இவங்க பார்த்துக்கிறதுனால நீங்கள் வந்து எந்த தலைவலியும் இல்லாமல் ரெஜிஸ்ட்ரேஷன் அந்த சார்ஜஸ் இந்த சார்ஜஸ் இல்லாமல் தைரியமாக இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோமா நிம்மதியாக இருக்கலாம். டாக்குமெண்ட் மெயின்டெனன்ஸ் எந்த ஒர்க்கும் கிடையாது. இவங்ககிட்ட போட்ட பணம் சேஃபாக இருக்கா அப்படின்றத மட்டும் தான் பார்ப்போம். அண்ட் ரெகுலேட்டட் கம்பெனிஸ்னும் போது ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகளும் கம்மின்னு சொல்லலாம். இந்த ஆப்ஷன்ஸும் ஹைலி ரெகுலேட்டட், தைரியமாக இருக்கலாம். ஆனுவிட்டி பார்த்தீங்கன்னா எல்ஐசியில் இருக்குது, ஹெச்டிஎஃப்சியில் இருக்குது, ஐசிஐசிஐயில் இருக்குது. இதில் எது பெஸ்ட் ஆப்ஷன், எது எந்த கம்பெனியில் போனால் ரெகுலர் ரிட்டர்ன் ஜாஸ்தியாக கிடைக்கும் அப்படின்னு அனலைஸ் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அண்ட் இப்போது ஐசிஐசிஐயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளெக்சிபிள் ஆப்ஷன் ஜிபிபி ஃப்ளெக்ஸின்ற பிளானில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெத் பெனிஃபிட்டோடையே கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, அபவ் சிக்ஸ்டி அப்படின்னும் போது இந்த ஆப்ஷனில் போகிறீங்கன்னா டிஃபர்ட் பீரியடோட ஐம்பது வயசுலையும் எடுக்கலாம், அபவ் சிக்ஸ்டியும் up to seventy seventy five வரைக்கும் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா டெத் பெனிஃபிட் ஜாஸ்தி. So depend husband and wife டிபெண்டாக இருக்காங்க. இப்போ பசங்களாம் இப்போ வந்து ஃபாரின் போகிறாங்க, இல்லை இப்போ இங்கே இல்லை, இல்லை பசங்க இல்லாத பேரண்ட்ஸ் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது நீங்கள் இந்த ஆனுவிட்டி ஆப்ஷனை தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஏன்னா டெத் பெனிஃபிட் இன்னொரு ஸ்பௌஸ்க்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆஸ் வெல் அஸ் நீங்கள் ரெண்டு பேருமே இருக்கீங்கன்னா டிஃபர்ட் பீரியட் முடிஞ்ச பிறகு ஆனுவிட்டி ஜாஸ்தியாகவே கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பெனிஃபிட்டும் வந்து வந்து எல்லா கம்பெனிஸ்லேயும் ஒரு சில சேஞ்சஸோட இந்த மாதிரி பிளான்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆனுவிட்டியில் கேபிட்டல் அப்ரிஷியேட் ஆகாதே தவிர கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ் ஃபிக்ஸடாக என்ன சொன்னாங்களோ அந்த பீரியடு, அந்த டைம், அந்த அஞ்சு வருஷம்னா அஞ்சு வருஷம் கழிச்சு இவ்வளோ தான் அமௌண்ட்டு, பத்தாவது வருஷம் எல்லாமே முடிஞ்சிருச்சு, டிஃபர்மெண்ட் பீரியட் முடிஞ்சு வருதுன்னா இவ்வளோ அமௌண்ட்டுன்னு இவ்வளோ அமௌண்ட் அந்த நாளைக்கு உங்கள் அக்கௌண்ட்டு கிரெடிட் ஆகிடும். ஸோ தைரியமாக இது ஐஆர்டி ரெகுலேஷன்ஸ் கீழே வருது, பண்ணலாம். அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆல்ரெடி தெரியும், செபி கீழே வருது, ஆம்ஃபின்ற பாடி கீழே வருது. So highly regulated. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வேரியஸ் ஆப்ஷன்ஸ். ஸோ பணத்தை நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி இந்த மூணுத்துலையுமே போடலாம். ஸோ that risk protection வந்து ஆனுவிட்டி மூலமாக கிடைக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் அப்ரிசியேஷன் mutual ஃபண்ட் மூலமாகவும் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிஸ் மூலமாகவும் கிடைக்கும். ஸோ ரெண்டாவது வீடு இஎம்ஐ அப்படின்னு போய் மாட்டிக்காமல் பணத்தை வந்து ஃபினான்ஷியல் அசட்டாக வச்சுருந்தீங்கன்னா தைரியமாக நீங்கள் ஆப்ரேட்டும் பண்ணலாம். நீங்கள் ஒரு ஊரில் இருந்துக்கிட்டு பணத்துக்காக இன்னொரு ஊருக்கு போய் மெயின்டைன் பண்ணுறதை விட ஆன்லைனில் வச்சுருந்தீங்கன்னா எங்கே இருந்தோன்னா ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஈஸியாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கே பணம் வந்துடும். நேரடியாக எங்கேயுமே நீங்கள் போகவும் தேவையில்லை. ஸோ இந்த மூணு ஆப்ஷனில் எது பெஸ்ட்டுன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.